கருங்கோழி கிராஸை வந்து கருங்கோழின்னு விற்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த கைராலி கிராஸை வந்து கருங்கோழின்னு கொடுத்துருவாங்க. அப்ப அது கருங்கோழியா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு 4 to 5 months ஆயிருது. அதோட ஒரிஜினலான பிரீடை நம்ம கையில வச்சிருந்தா அந்த பிரீடு வந்து நம்மளை காப்பாத்தும்.
ஓகே
அது ஒரு ஃபர்ஸ்ட் பிரைமரி பாயிண்ட். அப்புறம் கருங்கோழியோட இறைச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கிரே ஷேட்ல இருக்கும். அது வந்து கருப்பு கலர்ல இருக்காது ஒண்ணு. இன்னொன்னு கருங்கோழியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கு. அதோட நியூட்ரிஷன் மெயின் பர்பஸ்ன்னு பாத்தீங்கன்னா எக்கு தான்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு தேவைக்காக தான் நம்ம இந்த கோழியை வளர்க்க ஆரம்பிச்சோம். அப்புறம் பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அப்புறம் பிஸ்னஸ் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணோம். இதை வந்து ரெசிடென்ஷியலா பண்ணாலும் கமர்ஷியலா பண்ணினாலும் பர்பஸ் ஒன்று தான். அதை நம்ம எப்படி பிஸ்னஸா கன்வெர்ட் பண்றோம், அதுல இருந்து நம்மள எவ்வளவு இன்கம் நம்ம ஏர்ன் பண்ண வைக்கிது அந்த பிரீடுன்றது தான் சார்.
இப்போ இந்த
கோழி எதுவுமே வந்து 200 முட்டை 300 முட்டை வைக்கவே வைக்காது. அது ஒரு பியூரான நாட்டுக்கோழின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு 100ல இருந்து 120 முட்டை கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் தான். இப்ப இந்த 100 முட்டை.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோட பேர் ஜோஷ்னி.
ஓகே
நம்ம ஃபார்ம் நேம் வந்து Paradise Farm.
Okay
Farm location வந்து கோயம்புத்தூர்ல சிட்டிக்கு நடுவுல காளப்பட்டின்ற இடத்துல இருக்கு.
ஓகே. நம்ம இந்த ஃபார்மில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோங்க பேசிக்கா?
சார் நம்ம ஃபார்ம்ல வந்து நம்ம நேட்டிவ் பிரீட்ஸ் வந்து ரியர் பண்றோம்.
ஓகே.
நேட்டிவ் பிரீட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழியில வந்து ரொம்ப பியூரஸ்டா இருக்கிற கருங்கோழி, அப்புறம் நேக்கட் நெக்கு, டேபிள் ஃபைட்டர்ஸ், அப்புறம் நேட்டிவ் பிரீட்ஸ் ஆஃப் கோயில்ஸ், அதாவது நாட்டு காடைகளும் நம்ம இங்க வளர்க்குறோம்.
ஒரு சிட்டிக்கு நடுவில் வந்து ஒரு கோழி பண்ணை அமைச்சு அதை வந்து சிறப்பாக நடத்துறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
சார் இது சிட்டிக்கு நடுவில் அமைஞ்சிருக்குன்றது எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம பேக்யார்ட் farming அப்படின்ற ஒரு சிஸ்டம்ல தான் நம்ம இதை பண்றோம்.
ஓகே
ஸோ இந்த கொல்லப்புறத்துல வந்து அளவான கோழிகளை நம்ம வளர்க்கும் போது நமக்கு அது ஒரு இன்கமாவும் ஜென்ரேட் ஆகுது. அதே நேரத்துல கோழிகளை வந்து நம்ம பியூரா வச்சிருக்கும் போது நம்மளோட வீட்டு தேவைக்கான முட்டைகள், பின்ன பக்கத்துல உள்ளவங்களுக்கு, அப்புறம் அது ஒரு பிஸ்னஸாவும் நம்மளால இதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியுது.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத் அப்படிங்கிறது வந்து நிறைய பகுதியில் வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே யாருனாலையும் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியல, விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கடக்நாத் ஃபார்மை கையில் எடுத்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
சார் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா கடக்நாத் அப்படின்றது ஒரு பியூர் கண்ட்ரி சிக்கன், அதாவது ஒரு தூய நாட்டுக்கோழி இனம். இது வந்து நிறைய பேருக்கு இன்னுமே தெரியறது இல்ல.
நிறைய பேர் இன்னுமே கருங்கோழி முட்டை வந்து கருப்பா தான் இருக்கும்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் இது கருங்கோழி வந்து உண்மையான நாட்டுக்கோழி இல்லைன்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இதுக்கு நடுவுல ஒரு உண்மையான ஒரு பிரீடை நோக்கி ஒரு பயணத்துலதான் நம்ம வந்து இந்த கருங்கோழியை எடுக்கிறோம். ஸோ பரவலா பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல இன்னைக்கும் கருங்கோழி கிராஸை வந்து கருங்கோழின்னு விற்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது பாத்தீங்கன்னா அந்த கைராலி கிராஸை வந்து கருங்கோழின்னு கொடுத்துருவாங்க. அப்ப அது கருங்கோழியா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு 4 to 5 months ஆயிருது. அதோட ஃப்ரிக்கிள்ஸ்ல வர கலர்ஸ், அப்புறம் அதோட வேட்டில்ல வர கலர்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது தான் அது பியூர் இல்லைன்னே நமக்கு தெரியுது. அப்ப நம்ம ஒரு பியூரான ஒரு கோழியை நம்ம வளர்க்கும் போது நமக்கு வந்து அது கண்டிப்பா 100% ஒரு பெனிஃபிட்டாவும் இருக்குது. அதே நேரத்துல ஒரு பிஸ்னஸா பார்க்கும்போது அதுல வந்து ஹை கன்வர்ஷனும் இருக்குது.
இப்போ இந்த கடக்நாத் நிறைய பேர் எடுத்து அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடக்நாத்துக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இல்லை, அவங்களால வந்து சேல்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனைனால தான் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கடக்நாத்தை வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து நீங்கள் எடுத்திருக்கீங்க, அதை வந்து இன்னும் பெருசாக வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எப்படி சக்ஸஸ் பண்ண போறீங்க? என்ன ஒரு ஃபார்முலாவை நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
சார், ஃபர்ஸ்ட் ஒரிஜினலான பிரீடை நம்ம கையில வச்சிருந்தா அந்த பிரீடு வந்து நம்மளை காப்பாத்தும்.
ஓகே.
அது ஒரு ஃபர்ஸ்ட் பிரைமரி பாயிண்ட். அப்புறம் இன்னைக்கு நிறைய பேர் கடக்நாத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணாததுக்கு காரணமே அந்த பியூரிட்டி, அந்த லைனேஜ் வந்து அவங்க பியூரா வச்சுக்கிறது இல்ல. ஒண்ணு வாங்குற இடத்துல வந்து கலப்பின கோழியா அவங்க வாங்கிடுறாங்க, அது கலப்பினம்னு தெரியாமலே அதை வளர்த்துடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மோஸ்ட்லி இங்க நம்ம கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னா கடக்நாத் நிறைய இடங்கள்ல 1.5 கிலோ தான் வருது சேவல். கோழின்னு பாத்தீங்கன்னா 1 கிலோல இருந்து 1.25 கிலோ அவ்வளவுதான் வருது. ஆனா ஒரு ஒரிஜினலா நீங்க வந்து கடக்நாத் வச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா 2.25 கிலோக்கு மேலேயே வரும் அந்த சேவல். ஸோ இந்த ஒரிஜினாலிட்டி அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து டைம் எடுத்துருது. அப்போ ஒரிஜினல் அவங்க கையில இல்லாதனாலையும் சக்சஸ்ஃபுல்லா அவங்களால பண்ண முடிய மாட்டேங்குது.
இப்போ கடக்நாத் அப்படின்னு எடுத்துட்டு அதோட மீட் வந்து கருப்பா இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இது வந்து ஃபெயிலியருக்கான முக்கிய காரணம் வந்து அதோட மீட்டு. அது பிளாக்கா இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல தமிழர்கள், தமிழ்நாட்டுல தாய்மார்கள் வந்து அதை வந்து அதிகமா வந்து உபயோகப்படுத்துறது இல்ல, ஒரு கறி தேவைக்காக உபயோகப்படுத்தல. ஸோ வந்து உருவாக்கின கோழிகளை வந்து அழிக்க முடியறது இல்ல. சப்போஸ் இன்கேஸ் நீங்க மீட்டுக்காக பண்ற மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்ல மீட்டுக்காக பண்ற ஐடியாஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கருங்கோழியோட இறைச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கிரே ஷேட்ல இருக்கும், அது வந்து கருப்பு கலர்ல இருக்காது ஒண்ணு. இன்னொன்னு கருங்கோழியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கு. அதோட நியூட்ரிஷன் கண்டென்ட் ஆகட்டும், அது போக அதோட குணநலங்கள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. இப்ப நம்ம வந்து உடம்புக்கு கெடுதல்னு தெரிஞ்சுமே நம்ம போய் கடைகள்ல போய் என்னெல்லாமோ வாங்கி நம்ம சாப்பிடுறோம், கெடுதல்னு தெரிஞ்சுமே. ஆனா ஒரு விஷயம் நல்லதுன்னு நமக்கு தெரியும் போது, எவ்வளவோ ஸ்டடீஸ் அதை பேஸ் பண்ணி இருக்கும்போது நம்ம நல்ல விஷயத்த செய்யறதுக்கு நம்ம அதிகமாவே நம்ம யோசிக்கிறோம். ஸோ அது ஒரு டிராபேக் தான். ஆனா நம்ம பாக்குற பார்வையை நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா ஹெல்தியான ஃபுட்டை நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். அதே மாதிரிதான் இந்த கருங்கோழியும். அது கிரேயா இருக்குது அப்படின்றது அதோட நேச்சர், அதோட இயற்கை, நம்மளால அதை மாத்த முடியாது. ஆனா அதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம வந்து கடக்நாத்தை வந்து கண்டிப்பா ஜெயிக்க வச்சுடுவோம்.
ஓகே, அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீட் பர்பஸ்க்காக பண்ணுறோமா இல்லை எக் ப்ரொடக்ஷனுக்காக பண்ணுறோமா, இந்த கடக்நாத்தை என்ன பர்பஸ்க்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
சார் இது வந்து எல்லாமே நம்ம வந்து இன்க்ளூடட் பண்ணி தான் நம்ம பண்றோம். என்னோட மெயின் பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்கு தான்.
ஓகே,
ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு தேவைக்காக தான் நம்ம இந்த கோழியை வளர்க்க ஆரம்பிச்சோம். அப்புறம் பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அப்புறம் பிஸ்னஸ் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணோம். அப்போ முட்டை அப்படின்னா நம்ம முட்டை மட்டும் கொடுக்கறனால நமக்கு ஒரு ஹை ப்ராஃபிட் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஸோ முட்டையை வந்து நம்ம அதை வந்து சிக்ஸாக கன்வெர்ட் பண்ணலாம். அந்த சிக்ஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்த்து நம்ம கேஜி ரேட்ல கொடுக்கலாம். அடுத்து அதை மீட்டாக கட் பண்ணோம்னா அந்த மீட்டுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதை வந்து நம்ம செய்யற ஒரு வேலையை கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு அதுல வந்து நல்ல ப்ராஃபிட்டும் இருக்கு.
இப்போ பேக்யார்டு farming அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்க. பேக்யார்டு ஃபார்மிங்ல தான் நீங்கள் வந்து இந்த கடக்நாத் ஃபார்மையும் வந்து செட்டப்பையும் அமைச்சிருக்கீங்க. ஒரு கமர்ஷியலாக இல்லாமல் இந்த பேக்யார்டு ஃபார்மிங்க்கு வந்து ஒரு 10 கோழி, 20 கோழி, 50 கோழி வரைக்குமே ஓகே தான். பட் இதை கமர்ஷியலாக கொண்டு போகும்போது சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கும் இல்லைங்களா? அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது?
சார் இது கமர்ஷியலா பண்றது ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்னு இல்லை. நம்ம அதை பார்க்குற பார்வை மட்டும்தான். இப்போ நம்ம வந்து வீட்டு பக்கத்துல, அதாவது வீட்டு பின்னாடியோ இல்ல நம்ம ஒரு சின்ன ஸ்பேஸ்ல நம்ம வளர்க்குறனால என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்வையிலே அந்த கோழி இருக்கும் ஒண்ணு. அப்ப அது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவா இருந்தாலும் கவர்மெண்ட் வந்து பேக்யார்ட் farming சிஸ்டம் நிறையவே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு மெயினான ஒரு பாயிண்ட். அடுத்து நம்ம அதை கமர்ஷியலா பண்ணணும்னு நினைக்கும் போது இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ எக்கா நம்ம சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நமக்கு அது ஈஸியா நம்ம பண்ணிக்க முடியுது. இல்ல மீட்டா கன்வெர்ட் பண்ணி பண்ணணும்னாலும் நம்மளால அதை பண்ணிக்க முடியுது. ஸோ அதை வந்து ரெசிடென்ஷியலா பண்ணாலும் கமர்ஷியலா பண்ணினாலும் பர்பஸ் ஒன்று தான். அதை நம்ம எப்படி பிஸ்னஸா கன்வெர்ட் பண்றோம், அதுல இருந்து நம்மள எவ்வளவு இன்கம் நம்ம ஏர்ன் பண்ண வைக்கிது அந்த பிரீடுன்றது தான் சார்.
இப்போ இந்த பேக்யார்டு farming அப்படிங்கும்போது எத்தனை சென்ட் இடத்துல வந்து நீங்கள் இந்த கோழி பண்ணை அமைச்சிருக்கீங்க? எத்தனை கோழிகளை வச்சு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் இது வந்து 3.75 cent proper backyard farming system.
Okay okay
ஒரு கோழி அப்படின்றது ஒண்ணுக்கு ஒண்ணு ஸ்பேஸே வந்து ஓகேயான ஸ்பேஸ் தான். 2க்கு 2 இருந்தா இன்னுமே அதோட ஸ்ட்ரெஸ் வந்து மேனேஜபிளா இருக்கும். ஸோ நம்ம இதுல ஆல்மோஸ்ட் ஒரு 50+ சிக்கன்ஸ் நம்ம இங்க ரேர் பண்றோம்.
okay okay.
இப்போ இதுல வந்து நம்ம எக்குக்கும் நம்ம எடுத்துக்கிறோம், மீட் பர்பஸ்க்கும் நம்ம இது பண்ணிக்கிறோம், ஹேச்சிங் எக்ஸாவும் நம்ம அதை கொடுத்துக்கிறோம். அப்புறம் பெரிய கோழியை வந்து மீட்டுக்கு கேட்குறாங்கன்னா நம்ம அதையும் நம்ம கொடுத்துக்கிறோம். ஸோ நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்பிளிட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பண்றோம்.
சரி, இப்போ ஒரு 50 கோழிகள், ஒரு 50 ஹென்ஸ் வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு 50 கோழிகள், எத்தனை தாய் கோழிகள் இருக்கு, எத்தனை சேவல்கள் இருக்கு அதுல?
சார் இதுல நம்ம வந்து 5 சேவல் வச்சிருக்கோம். இது வந்து ஹேச்சிங் பர்பஸ்க்காகவே தான் நம்ம அதை மெயினா அந்த 5 சேவல் அப்படின்றது வச்சிருக்கோம்.
ஓகே
நம்ம வந்து 5 கோழிக்கு ஒரு சேவல் அப்படின்றது யூஸ்வலான ஒரு கால்குலேஷன் சார். ஸோ 5 கோழிக்கு ஒரு சேவல் நம்ம கொடுக்கும்போது நம்ம ஹேச்சிங் எக்ஸ் கொடுக்கும்போது ஹை ஃபெர்டைல் எக்ஸாவே கிடைக்குது. அப்போ நம்ம கிட்ட இந்த ஹேச்சிங் எக்ஸா வாங்குறவங்களுக்கு அந்த பொரிப்புத்தன்மை வந்து கூட இருக்கிறனால அவங்களும் அதை சந்தோஷமா ரிப்பீட்டடா நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க.
ஓகே. இப்போ இந்த 50 கோழிகள்ல இருந்து நீங்க எக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்றதா சொல்லியிருக்கீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு எக்ஸ் கிடைக்குது, ஒன் மந்த்துக்கு எவ்வளவு எக்ஸ் கிடைக்குது, அதோட ரேஷியோ என்னவா இருக்கு?
சார் ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டுக்கோழி. ஸோ ஃபர்ஸ்ட் நாட்டுக்கோழி எதுவுமே வந்து 200 முட்டை 300 முட்டை வைக்கவே வைக்காது. அது ஒரு பியூரான நாட்டுக்கோழின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு 100ல இருந்து 120 முட்டை கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்தான். இப்போ இந்த 100 முட்டை நம்ம மினிமமா எடுத்தா கூட அந்த எக்ஸை வந்து நம்ம இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு 25 எக்ஸ் நான் எடுக்கிறேன். சம்டைம்ஸ் நான் ஒரு 30 எக்ஸ் எடுக்கிறேன். சம்டைம்ஸ் எனக்கு இந்த 20 எக்ஸ் கூட கிடைக்கிறது இல்லை, ட்ராப் ஆக தான் செய்யுது. ஸோ நம்ம வந்து எப்படி எக்ஸ் நம்ம வந்து அதை எப்படி நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போறோன்றதை பேஸ் பண்ணி தான் நம்ம அதை பண்றோம். இப்போ நமக்கு வந்து ரெகுலராக வந்து முட்டை வாங்குறதுக்கான கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா வீக்லி ஸ்லாட் மாதிரி போட்டிருப்போம். இப்போ திங்கக்கிழமை அப்படின்னா அதுக்கு டெடிக்கேட்டடான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. So in case egg flow கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம உடனே கஸ்டமர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இப்போ 20 முட்டை கொடுக்குற இடத்துல 15 முட்டை தான் கொடுக்க முடியுதுன்னா 15 முட்டை தான் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துறோம். ஸோ நம்ம இப்படி பண்றதுனால ஃப்ரெஷ் எக்ஸாவே நம்மளால கொடுக்க முடியுது. இன்னொன்று ஹோம் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது நம்ம கிட்ட. இப்போ வந்து அவங்க சிக்கன் கேட்குறாங்க அப்படின்னாலும் கட் பண்ணி கொடுக்கறதுக்கான ப்ரொவிஷனும் நம்ம கிட்ட இருக்கு.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 20 முட்டை சராசரியா கிடைக்குது. அதுக்கு கூடவும் குறையலாம், குறையவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல அந்த ஹேச்சிங் எக்ஸுங்கிறது கரு கூடக்கூடிய எக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபெர்டைல் எக்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு முட்டைகள் கிடைக்குது உங்களுக்கு?
சார் அது வந்து ஃபெர்டைல் எக்ஸ் வந்து புக்கிங் பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம்.
ஓகே,
இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து ஹேச்சிங் எக்ஸ் வேணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு 1 வீக் முன்னாடி நமக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஹேச்சிங் எக்ஸை நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து ஆர்டர் எடுத்துட்டு நம்ம கொடுக்க முடியல அப்படின்னு அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம இது வரைக்கும் நம்ம வச்சுக்கல. ஸோ அவங்களோட ரிக்குவயர்மெண்ட் என்னன்னு கேட்டுக்கிறோம். முடியுது அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ஹேச்சிங் எக்ஸ் நம்ம வந்து கொடுக்குறோம். எல்லா டைமும் நம்ம வந்து ஹேச்சிங் எக்ஸ் கொடுக்கறதும் இல்லை சார்.
கொடுக்கு. கடக்நாத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய பிரீடர்ஸ் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெளி மாநிலங்கள்லையும் அவுட்டர் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ்லயும் வந்து நிறைய பேர் வந்து பிரீடர்ஸ் இருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிறது, அதாவது ஒரிஜினல் கடக்நாத் தான் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது சிறப்பு அம்சங்கள் இருக்கா? அதோட குவாலிட்டிஸை எப்படி செக் பண்றது? அதே மாதிரி எங்க வாங்கினா வந்து இது ஒரிஜினலா கிடைக்கும் அப்படிங்கறத உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ஓகே சார், ஃபர்ஸ்ட் ஒரிஜினல்னு கண்டுபிடிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்ஸா இருக்கும்போது அது எல்லாமே கரு கருன்னு தான் இருக்கும். அப்ப நம்ம பார்க்கும்போது இது எல்லாமே ஒரிஜினல் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நம்ம டே ஓல்ட் ஆகட்டும் மந்த் ஓல்ட் ஆகட்டும் நம்ம வாங்கிட்டு வருவோம். இதுல வந்து கலர் மாற ஆரம்பிக்குது அப்படின்றதே ஒரு 4 மந்த்ஸ்க்கு மேலதான். அப்புறம் அது நம்ம 4 மாசத்துக்கு அப்புறம் தான் இது கலர் மாறும்போது தான் இது வந்து பியூர் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதோட வெயிட். யூஸ்வலா இங்க வரும்போது நிறைய இடங்கள்ல நாங்களும் ஆரம்ப காலத்துல வாங்கும்போது 1.5 கிலோக்கு மேல சேவல் வரவே இல்லை. அப்ப இங்க இருக்கிற கடக்நாத்லாம் இப்படிதானான்னு பார்த்தா அப்புறம் தான் நாங்க அதை தெரிஞ்சுக்கிட்டோம், இங்க இருக்கிறது வந்து ஒரிஜினலா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த கலப்படம் இருக்கிறனாலையும் வெயிட் கெயின் ஆகாதனாலையும் ஒரிஜினல் அப்படின்ற கடக்நாத் இல்லாமலே போயிருது. ஸோ ஒரிஜினல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோ சேவல் வந்து கண்டிப்பா வரும் சார். இப்ப நம்ம கிட்ட ப்ரீடிங்ல இருக்கிற சேவலே பாத்தீங்கன்னா 2,400 கிராம்ஸ் இருக்கு
இப்போ இந்த ஃபெர்டைல் எக்ஸ் வந்து நீங்க கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க. எக்ஸா மட்டும் தான் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்ல வந்து அதை வந்து சிக்ஸா வந்து மாத்தியும் கொடுத்துட்டு இருக்கீங்களா? எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
சார். நம்ம வந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். எப்படி அப்படின்னா நம்ம கிட்ட இன்குபேட்டரும் இருக்கு, பெருவடை கோழிகளும் இருக்கு.
ம்
ஸோ இப்போ லிமிட்டட் ஆர்டர்ஸ் ஒரு 20 Chicks இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கோழியிலே அடை வச்சு எடுத்துருவோம். அதே இது ஒரு 100 Chicks வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு 120 முட்டையாவது லோட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரி லோட் பண்றதுக்கு நம்ம வந்து இன்குபேட்டர் வச்சிருக்கோம். ஸோ ஃபெர்டிலிட்டி, அதாவது ஃபெர்டைல் எக்ஸா வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம அந்த மாதிரி எக்ஸ் கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வந்து சிக்ஸா வேணும் அப்படின்னா சிக்ஸா கொடுத்துருவோம். சிலர் வந்து ரொம்ப சின்னது எனக்கு வளர்க்க முடியாது, ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறோம், ஸோ கொஞ்சம் எனக்கு வந்து 1 month 2 months அந்த ஸ்டேஜில் வேணும்னா அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். மெயினாக அவங்களோட பர்பஸ் என்னவோ, அவங்க வளர்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா அவங்களோட ரிக்குவயர்மெண்ட் பேஸ் பண்ணி நம்ம அதை கொடுக்குறோம் சார்.
இப்போ கோழிகள் அப்படின்னா 50 எண்ணிக்கையில தான் வச்சிருக்கீங்க, ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கு. அதுல இருந்து வந்து நீங்க சிக்ஸா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கும் போது ஒரு மாசத்துக்கு எவ்வளவு குஞ்சுகள் வரைக்கும் உங்களால வந்து சிக்ஸை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், எவ்வளவு வந்து கொடுக்க முடியும்?
சார் இது வந்து ஒரு நல்ல கொஸ்டின். என்ன அப்படின்னா நம்ம வந்து இப்போ சிக்ஸுக்குன்னு எக்கு கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்மளோட யூஸ்வல் எக் கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்மளால முட்டை சப்ளை பண்ண முடியாது. ஸோ எந்த டைம்ல நமக்கு வந்து இந்த மாதிரி ரிக்குவயர்மெண்ட்ஸ் வருதோ அப்போ அந்த டைம்ல வந்து இப்போ 20 முட்டை கொடுத்துட்டு இருக்க இடத்துல நம்ம வந்து அதை 10ஆவோ 15ஆவோ குறைச்சாதான் அந்த எக்ஸை வந்து நம்மளால கன்வெர்ட் பண்ணி சிக்ஸை கன்வெர்ட் பண்ண முடியும். ஏன்னா இதுல இருக்கிறது தான் கோழி. அப்போ இதுல இருந்து வர எக்ஸை தான் நம்ம சிக்ஸா கொடுக்குறதா இல்ல ஹேச்சிங் எக்ஸா கொடுக்குறதா அப்படின்றதே பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சிக்ஸா கன்வெர்ட் பண்ண முடியும் சார்.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3.75 சென்ட் இடத்துல வந்து ஒரு அருமையான ஒரு பேக்யார்ட் farming அமைச்சிருக்கீங்க. இந்த பண்ணைக்கான செலவுகள் அப்படின்னா மாசம் எவ்வளவு செலவு பண்றீங்க, இதுல இருந்து வர்ற இன்கம் அப்படிங்கிறது எவ்வளவா இருக்கு?
சார் இது பாத்தீங்கன்னா இதுல நமக்கு ஒரு பெரிய செலவு அப்படின்னு எதுவுமே இல்லை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாழையில இருக்குது, அது மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் போடுறோம், இந்த ட்ரைடாக்ஸ் புல், அருகம்புல் இந்த மாதிரியான ஃபீடு வந்து அதிகமா கொடுக்குறோம்.
ம்.
கீரைகள் கடைகள்ல இருந்து நம்ம கீரைகள் எடுக்கிறோம் சார்.
ஓகே.
ஸோ இதுலலாம் வந்து நமக்கு வந்து சேவிங்ஸ் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஹை காஸ்ட் கிடையாது.
ம்.
கம்பெனி தீவனம் வந்து நம்ம கொடுக்குறோம் சார். ஏன்னா நியூட்ரிஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணோம், நமக்கு வந்து இடம் லிமிட்டடா இருக்கு. இப்போ ஒரு ஃப்ரீ ரேஞ்ச் ஃபார்ம்ல வளர்க்குறவங்க வந்து கம்பெனி தீவனத்தை அதிகமா அவங்க டிபெண்ட் பண்ண தேவையில்லை. ஆனா நம்ம ஒரு சின்ன ஸ்பேஸ்ல வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு கம்பெனி தீவனம் டிபெண்ட் பண்றோம், கிரெயின்ஸ் நம்ம கொடுக்குறோம்.
ம்.
அது மாதிரி இந்த பச்சை காய்கறிகள், கீரை வகைகள், அப்புறம் பழங்கள், இது எல்லாமே நம்ம வந்து ஃபீட் சிஸ்டம்ல கொண்டு வரனால எக்ஸ் வந்து நல்லா ஹை குவாலிட்டியில இருக்கு. அதோட எக் ஷெல் ஆகட்டும், உள்ள இருக்க மஞ்சக்கரு ஆகட்டும், நல்ல குவாலிட்டியில இருக்கிறனால நமக்கு கண்டினியூஸா பையர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சைடு இருந்தாலும் செலவு அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒரு பெரிய நமக்கு கையிலேருந்து போட்டு அந்த மாதிரி பண்ணணுன்றது இல்லை சார். கரெக்டா அதாவது நம்ம ப்ரீடை மட்டும் கரெக்டா சூஸ் பண்ணிட்டோம்னா அந்த ப்ரீடு வந்து நம்மளை கண்டிப்பா காப்பாத்திடும்.
ஓகே. இப்போ இந்த கம்பெனி ஃபீடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுல வந்து என்ன விதமான ஃபீட் கொடுக்குறீங்க? ஃபினிஷரா இல்ல எல்பி எல்சி அது மாதிரி முட்டைக்கோழிகளுக்கு உண்டான ஃபீடா எது கொடுக்குறீங்க? அதனால உங்க எக்கு ரேஷியோ வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் ஆக்சுவலி என்னன்னா நம்ம சிக்ஸை ஹேட்ச் பண்ணி விடும்போது நம்ம ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்குறோம் சார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ப்ரீ ஸ்டார்டர்ல இருந்து அப்புறம் ஸ்டார்டர் கொடுக்குறோம்.
ஓகே.
ஸ்டார்டருக்கு அப்புறமா நம்ம வந்து க்ரோயர் கொடுக்கறது இல்ல, டைரக்டா நம்ம ஃபினிஷர் கொடுக்குறோம். ஃபினிஷருக்கு அப்புறமா எக்லிங் ஸ்டேஜ் வரும்போது எல்பிஎல்சிக்கு நம்ம மாறிக்கிறோம். ஆனா 100% நம்ம கம்பெனி தீவனத்தை மட்டுமே நம்ம டிபெண்ட் பண்றது இல்ல. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நியூட்ரிஷனல் பேக்கேஜா தான் நம்ம இந்த எக்கை வந்து நம்ம செல் பண்றோம். அப்ப கம்பெனி தீவனத்தை மட்டும்தான் நம்ம பேஸ் பண்ணி பண்ணுனா அவ்வளோ நமக்கு அதுல வந்து ஒரு சத்து கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அதை சொல்ல தெரியல. அதனால நம்மளோட ஃபீட் மேனேஜ்மெண்ட் வந்து அதாவது என்ன சொல்றது, இந்த பச்சை காய்கறிகளாகட்டும் பழங்கள், இப்போ நம்ம வந்து அதை டைவர்சிஃபை பண்ணி கொடுக்கும்போது எக்கோட ஈல்டு வந்து நல்லா இருக்கு. அந்த மாதிரி முட்டையோட குவாலிட்டி, அதோட தரம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாத அளவுக்கு நீட்டா இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. எக் வந்து என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? அதே மாதிரி சிக்கா கொடுக்குறீங்கன்னா அது என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
Sure sir. Sir இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் எக்ஸ் அப்படின்றது நம்ம 35 ருபீஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நார்மல் எக்ஸ் வந்து நம்ம 25 ருபீஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
சிக்ஸா கேட்குறவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்குற ஆப்ஷனே உங்ககிட்ட இன்குபேட்டர் இருக்கா, இல்லை பெருவிட கோழி சிறுவிட கோழி இருக்குன்னா நீங்க ஹேச்சிங் எக்கா எடுத்துக்கோங்கன்னே நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே
ஏன்னா அப்படின்னா நம்ம வந்து ஒரு இன்குபேட்டர்ல போடணும்னா மறுபடியும் எக்கை லோட் பண்ணணும், ஒரு 20 டேஸ் நம்ம வெயிட் பண்ணணும். கடக்நாத் பார்த்தீங்கன்னா 18 டேஸ்ல இருந்தே பொரிக்க ஆரம்பிச்சிடும். 21 நாளைக்குள்ள எல்லா சிக்ஸுமே ஹேட்ச் ஆகி முடிச்சிடும்.
ஓகே
அப்போ அதுக்கான ஸ்பெண்ட் பண்றது, அப்புறம் அதோட ஈபி இதெல்லாம் அதிகமா இருக்கிறனாலேயே நம்ம ரொம்ப வந்து சிக்ஸை ப்ரொமோட் பண்ணாம ஹேச்சிங் எக்ஸ் அப்படின்ற அந்த ஆப்ஷனை நம்ம கொடுத்துட்றோம் சார். இப்போ வெளியூர்ல இருந்து ஹேச்சிங் எக்ஸ் வேணும்னு கேட்டாலும் நம்ம அதை பேக் பண்ணி நீட்டா நம்ம வந்து டெலிவர் பண்ணிடுறோம், டேமேஜ் இல்லாம.
கொடுத்துருங்க.
ஸோ நம்ம புஷ் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸுக்கு வந்து ப்ரையாரிட்டி நம்ம கண்டிப்பா கொடுக்குறோம் சார், சிக்ஸை காட்டிலும்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ 25 ரூபாய் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஹை காசாக தெரியுது. அதாவது வந்து காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது வந்து 25ங்கிறது, ஏன்னா ஒரு பெருவடை கோழியோட முட்டை வந்து இன்னைக்கு வந்து ஒரு 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது கடக்நாத் 25 அப்படிங்கிறது சிட்டிக்குள்ள இருக்கிறனால இந்த பிரைஸா, இல்ல வந்து நார்மலாவே அதோட பிரைஸ் அப்படிதான் கோட் பண்றோமா?
சார் ஆக்சுவலி என்னன்னா பெருவிட கோழி முட்டை யாருமே விற்கிறதே கிடையாது சார். இப்ப நம்ம கடைகள்ல வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு விற்கிறதே நாட்டுக்கோழி முட்டை கிடையாது.
ம்
இந்த BV380 இது மாதிரி பட்டன ஹைபிரிட் முட்டைகளை தான் நாட்டுக்கோழி முட்டை கலர்ல இருக்கிறனால அதை மக்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு வாங்குறாங்க.
ம்
வியாபாரிகளும் அதை நாட்டுக்கோழி முட்டைன்ற பேனர்ல சேல் பண்றாங்க.
ம்
பெருவடைன்னு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே ஒரு 50 முட்டை எடுக்கிறதே அவங்களுக்கு அவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கும். பெருவடை வளர்க்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும்.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஒரு முட்டையும் அவங்க காப்பாத்தி, காக்கா கிட்ட இருந்து காப்பாத்தி, மூக்கு கொத்தாம காப்பாத்தி, இப்படி எல்லாம் காப்பாத்தி அவங்க யாருமே 15 ரூபாய்க்கு கொடுக்கறது இல்லை. என்ன அப்படின்னா இது வந்து நாட்டுக்கோழி சார். ஒரு வருஷத்துக்கே நமக்கு 100 முட்டை எடுக்கிறதே அவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம 10 ரூபா 12 ரூபாய்க்கு யாருமே ஒரிஜினலான முட்டையை வந்து கொடுக்கறது இல்லை. இன்னொன்னு கடக்நாத்னு பாத்தீங்கன்னா இது ஒரு ஹை நியூட்ரிட்டிவ் எக். அப்போ அதுல வந்து புரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கு. கொலஸ்ட்ரால், லோவர் கொலஸ்ட்ரால் லெவலை ரெகுலேட் பண்ணுது. ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், ஆஸ்மா, இந்த மாதிரி நெஃப்ரைட்டிஸ், இந்த மாதிரி எவ்வளோ குணத்தை வந்து அது வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்குது. ஸோ அதுக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகமா இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஜங்க் ஃபுட், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட், ஒரு ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி எவ்வளோ ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுக்கு நம்ம செலவு பண்றதுக்கு நம்ம யோசிக்கிறதே இல்லை.
ம்
ஸோ ஒரு நல்ல விஷயத்த செலவு பண்றதுக்கும் மக்கள் கண்டிப்பா இங்க வந்து யோசிக்கிறது இல்லை சார். அவங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் கிடைச்சா போதுன்ற பயணத்துலதான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து ஆர்கானிக்கா கொடுக்குறோம்.
ஓகே
அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் சேனல் ஆகட்டும், நம்ம வந்து இது முட்டைகளை எப்படி நம்ம பண்றோம், இந்த கோழி வந்து என்ன மாதிரியான தீவனம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம வந்து வெளிப்படையாவே அவங்களுக்கு காமிக்கிறோம். அப்ப இவ்வளவு ஆர்கானிக்கா நம்ம பண்றதை காமிக்கும் போது 25 ருபீஸ்ன்னு சொல்லும் போதும் அவங்க எந்த ஒரு கொஸ்டின்ஸுமே நமக்கு வைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த முட்டை வந்து அவ்வளவு ஒர்த் அப்படின்றது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இந்த பேக்யார்ட் ஃபார்மிங்ல வந்து ஒரு 3.75 சென்ட்ல வந்து குறைவான இடத்துல குறைவான கோழிகளை வச்சு ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு வந்து ஃபியூச்சர்ல இதை விட பெருசா விரிவுபடுத்துறதுக்கான எண்ணங்கள் ஏதாவது இருக்கா? கமர்ஷியலா இந்த பிசினஸ்குள்ள இறங்குற மாதிரி ஏதாவது ஐடியாஸ் வச்சிருக்கீங்களா?
நிறையவே இருக்கு சார். இப்போ ஆக்சுவலி நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட சப்போர்ட்ல தான் நம்ம அடுத்தடுத்த இடங்கள்ல வந்து இந்த டெரஸ் farming, சின்ன சின்ன லெவல்ல வந்து பேக்யார்ட் ஃபார்மிங்ஸ் இது எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ உங்க வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் லாஸ்ட் டைம் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எங்களோட ஊர்லயும் வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபார்ம் செட் பண்ணணும், நீங்க கோழி சப்ளை பண்ணுவீங்களான்னு.
ம். ம்.
ஸோ நாங்கள் வந்து ஹாப்பியாவே வந்து ஹேச்சிங் எக்ஸ் ஆகட்டும், அது கோழி ஆகட்டும் கொடுக்க தான் சார் செய்கிறோம். ஏன்னா எல்லாருமே வீட்டில் வந்து மரம் வளர்க்குற மாதிரி கோழி வளர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா ஹெல்த்தியா எல்லாருமே கண்டிப்பா இருக்கலாம். ஸோ அதுக்கு எங்களால முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டும் நாங்க பண்றோம்.
ம்.
கண்டிப்பா இந்த ஃபார்மை வந்து நாங்க அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போறோம் சார்.
ஓகே.
ஸோ அது வந்து அந்த சின்ன இடம் இருந்தாலும் கோழி வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க கடக்நாத் வளர்க்கறதுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்.
சப்போர்ட் பண்றீங்க. ஓகே மேடம், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்யார்ட் ஃபார்மிங்ல கடக்நாத்தை எவ்வளோ சிறப்பாக வளர்த்திட்டு இருக்கோம், அதை எதற்காக நம்ம வந்து அந்த பிரீடை சூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாருமே கைவிட்ட நிலையில இந்த கடக்நாத்தை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்க எடுத்திருக்கிறது வந்து உண்மையாலுமே வந்து சந்தோஷப்படக்கூடிய விஷயம்.
Thank you.
அதை பற்றின தகவல்கள் எல்லாமே வந்து ரொம்ப விரிவாக கொடுத்தீங்க. ஸோ உங்களோட பண்ணை மென்மேலும் வளர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.
Thank you.